ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. ஆக்சுவலி நேற்று ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களோட ஸ்கூல் லைஃப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. டீச்சர்ஸ்லாம் அடிப்பாங்களான்னு சொல்லி கேட்டாங்க. நம்மளாம் டீச்சர்கிட்ட அடி வாங்காத நாளே இல்லை. ஸ்கூல் லைஃப் பார்த்திங்கன்னா எனக்கு 3 ரகமாக இருக்கும். மூணுன்னா என்ன சொல்கிறது, ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, நான் அங்கே தான் படித்தேன். நயனாபத்து எங்கள் பிறந்த ஊர், நான் அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஆறாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் டிடிடிஏ நடுநிலைப்பள்ளி சீர்காட்சி, அங்கே படித்தேன் நான். அப்புறம் நைன்த்து பார்த்திங்கன்னா Mary and Best girls higher secondary school, Pandaranchetti அங்கே படித்தேன். ஸோ மூணும் ஒவ்வொரு ரகமாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்சது என்னவோ அந்த 1லேருந்து 8th வரைக்கும் உள்ள அந்த ஸ்கூல் லைஃப் தான். அடிப்பாங்களான்னு கேட்டிங்கல்ல, நான் 1லேருந்து 5th வரைக்கும் இருக்கிறப்பாங்க, நம்மளுக்கு ஹெட் மாஸ்டர் இருப்பாங்கள்ல, தலைமை ஆசிரியர், அஞ்சாம் கிளாஸ் டீச்சர் தான் பெரிய டீச்சர் அங்கே. பார்த்திங்கன்னா நான் அஞ்சாம் கிளாஸ் வர்றதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒருத்தவங்க அஞ்சாம் கிளாஸ் டீச்சராக இருந்தாங்க. எங்களுக்கு வந்த டீச்சருக்கு வேறு ஒருத்தவங்க ஹெட்டாக இருந்தாங்கள்ல. அவங்க பார்த்திங்கன்னா அந்த அடி விழும் பனை மட்டை இருக்குல்ல, அந்த பனை மட்டையில் சைடில் கருக்கெலாம் இருக்காது, கருக்கு இல்லாமல் அந்த பனை மட்டையை பெருசாக வச்சுருப்பாங்க. வச்சு மொழியில் அடி விழும். அது எதுக்காக? சும்மா கோவத்துல அடிக்க மாட்டாங்க, டிசிப்ளின். ரொம்ப சேட்டை பண்ணாலோ கெட்ட வார்த்தை பேசினா செம்மையாக அடி விழும் பார்த்துக்கோங்க. இப்படி ஹோம்ஒர்க் பண்ணலன்னா நார்மலாக முட்டிங்கால் போடுறது, இந்த மாதிரி முட்டிங்கால் போட வைப்பாங்க. மற்றபடி கெட்ட வார்த்தை பேசினா நல்லா அடி விழும். தேவையில்லாமல் சண்டை போட்டு பசங்களுக்கு பசங்களுக்குள்ள அசிங்கமாக பேசிப்பாங்க. ஸோ அப்படி பேசும்போது பார்த்திங்கன்னா சண்டை வரும். சண்டை போடுவாங்கள்ல, அவங்களுக்கு தான் நான் செம்மையாக அடி விழும். மற்றபடி படிக்காத பிள்ளைங்களுக்கு முட்டிங்கால் போடுவாங்க, வேறு ஏதாவது பனிஷ்மெண்ட் இம்போசிஷன் இந்த மாதிரி கொடுப்பாங்களே தவிர அதுக்கு படிக்கலைங்கிறதுக்காகலாம் அடிக்க மாட்டாங்க. ஒழுக்கம் இல்லைனா மட்டும்தான் அடி, பரம்பரை அடி விழும். நானும் வாங்கியிருக்கேன். அப்புறம் நான் அஞ்சாம் கிளாஸுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு இன்னொரு டீச்சர், அவங்க பேரை நான் சொல்லலை. அப்புறம் நாலு பேர் பார்க்கும்போது திட்டி போடுவாங்க, ஏன் என் பேரை சொன்னான்ட்டு. அவங்க பார்த்திங்கன்னா அவங்களும் அடிப்பாங்க. அவங்க எப்படின்னா அவங்க முட்டிங்கால் போட வச்சுட்டு உள்ளங்கால் அடிப்பாங்க. நானும் ஒருக்கா நம்ம நல்லா இருப்போம் பார்த்துக்கோங்க, நம்மளை உரண்டு இழுக்கிறதுக்குன்னே கிளாஸில் 1 2 த்ரீங்க. அதில் ஒன்று என்ன உரண்டு இழுத்து, அவள் தான் கூப்பிட்டா, சண்டை போடுவோமான்னு கூப்பிட்டா. சரி என்னை கூப்பிட்றாளேன்னு சொல்லி சண்டை போட போனேன். அதை அவள் தோற்றுட்டா. அந்த கோவத்தில் அவங்க அம்மாட்ட போய் ரம்யா என்னை அடித்தான்னு சொல்லி கொடுத்துட்டா. அதுக்கு அவங்க அம்மா உடனே பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டான்னு அடிச்சிட்டாளான்னு. டீச்சருக்கு ஒரே கோவம், நீ இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி முட்டிங்கால் போட வச்சு உள்ளங்கால்லையே அடிச்சிட்டாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. நான் ஒன்றுமே பண்ணல, அவள் தான் சண்டை போட கூப்பிட்டா. தோத்தோன்னே அவங்க அம்மாட்ட போய் வேறு பொய் பொய் பிள்ளை மாட்டி விட்டான்னு.
நிறைய பொய் பேசும் அந்த பிள்ளை, மாட்டி விட்டுச்சு, அடி வாங்கினேன். ஒருக்கா தான் அடி வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அவ்வளோவா நான் அங்கே அடி வாங்கினதில்ல. அதுவும் எங்கள் ஸ்கூலில் சேர்க்குற மெத்தட் நல்லாயிருக்கும். இப்போல்லாம் அந்த அது என்ன சொல்கிறது, சர்டிஃபிகேட் பார்த்து வயசு பார்த்து சேர்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனை ஸ்கூலில் சேர்க்கும்போது நானும் கூட போயிருந்தேன். அப்போது வந்து கையை வச்சு காதை தொட சொல்லுவாங்க. இப்படி இப்படி தொடணும், இப்படி தொடணும். தொட்டோன்னா அந்த காது, இந்த கையால் அந்த காது டச் ஆச்சுன்னா ஆ ஓகே இந்த பிள்ளைய ஸ்கூலில் சேர்த்துடலாம் அப்படின்னு சேர்த்துருவாங்க. அந்த மாதிரி தான் என்னையும் சேர்த்து விட்டாங்க. நானும் எங்கள் அண்ணனும் ஒன்றா தான் படிச்சுட்டு வந்தோம். 1ஆம் கிளாஸ்லேருந்து ஒன்றா தான் படிச்சுட்டு வந்தோம். அவனை சேர்க்க போய் நானும் கூட போனதுனால நம்மளுக்கும் காது எட்டுனதால நம்மளுக்கு சேர்த்து விட்டாங்க. ஸோ அப்படி தான் ஸ்கூலில் சேர்த்து 1ஆம் கிளாஸ்லேருந்தே படித்தோம். அந்த ஒரு லைஃபு ஜாலியாக இருக்கும். அப்போ நாங்கள் எங்களை அடித்தாலும் அடிச்சதுக்கப்புறம் எங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, உங்கள் நல்லதுக்கு தான் நாங்கள் உங்களை அடிக்கிறோம், வேறு அடிக்கிறத வந்து நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கிட்டு படிக்காமல் விட்டுறாதீங்க, நீங்கள் உங்கள் ஒழுங்காக டிசிப்ளினாக இருங்க, அது உங்கள் நல்லதுக்கு தாங்க அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. அது ஒரு ஜாலியாக தான் இருக்கும். மத்தியானம் ஆனால் சத்துணவு, அந்த சத்துணவு சாப்பிட்றதுக்கு கவனிக்கிறதுக்கு ஒரு சார் வந்துடுவார். அந்த சார் பேர் பாஸ்கரன் சார் இருப்பாங்க. சாப்பாடு எல்லாம் லைனாக உட்காந்துருப்போம். ஒரு சேர் போட்டு காலையில் பரம்பு வச்சுட்டு உட்காந்துருப்பார், யாரெல்லாம் சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறா அப்படின்ட்டு. அப்போ இந்த வீட்டில் இந்த நிறைய நிறைய பேருக்கு இந்த என்ன சொல்கிறது, வீட்டில் இருந்துலாம் அந்த துவையல் அரைச்சி பூவரச இலையில கட்டி கொடுத்து விடுவாங்க. அது செம்ம வாசமாக இருக்கும். அப்புறம் ஊறுகாய், இல ஊறுகாய்லாம் கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல ஊறுகாய்லாம் வாங்கிட்டு வருவோம். சோத்து கூட்டு சாப்பிட்றது தான். அப்போல்லாம் வாரத்தில் ஒரு நாள் தான் முட்டை, திங்கக்கிழமை மட்டும்தான் முட்டை கிடைக்கும். மற்ற நாள் முட்டை கிடையாது. உருளைக்கிழங்கு போடுவாங்க. ஐயோ எனக்கு அந்த உருளைக்கிழங்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்புறம் கொண்டக்கடலையை அவிச்சு தாளிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே தருவாங்க. சோத்து கூட்டுக்கு எப்படி கொண்டக்கடலை திங்க முடியும், அதுவும் உள்ளே இறங்காது. இப்படி அந்த லைஃப் போச்சு. அது ஒரு நல்லாயிருக்கும். அப்புறம் வருஷத்துக்கு ஒருக்கா டூர் கூப்பிட்டு போவாங்க. நான் எனக்கு போனது ஞாபகம்னா கன்னியாகுமரிக்கு போயிருக்கேன் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது. இங்கே குற்றாலம் போயிருக்கோம். குற்றாலம் ஒரு வருஷம், குற்றாலம் ஒரு வருஷம் கன்னியாகுமரி, ஆமாம் கன்னியாகுமரி போயிருக்கேன். அப்புறம் 6த்துலேருந்து 8த்து வரைக்கும் செம்ம. அங்கே ஹெட் மாஸ்டர் வந்து குருசுமுத்து சார். அவங்க பிச்சையில் இருந்தாங்க, இப்போ எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரில. செம்ம சார், அவங்க தான் ஹெட் மாஸ்டரு. அடிக்க அடியும் விழும், ஜாலியான டைப்பு. அங்கேயும் இதே தான். அங்கே படிக்கலன்னு அடி விழும். படிச்சிருவோம். பார்டரில் விழுந்தாவது பாஸ் பண்ணிடணும். நம்மளாம் பார்டர் கேஸ் தான் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம பார்டர் கேஸ் தான் வச்சுக்கோங்க. 6த்துலேருந்து +2 வரைக்கும் நம்ம பார்டர் கேஸ் தான். +2 இல்லை, டீச்சர் ட்ரைனிங்லேயும் பார்டர் கேஸ் தான். எல்லாமே பார்டரில் தான் விழுந்து வாங்கி எந்திரிச்சு வந்திருக்கு. அது ஒரு ஜாலியான லைஃபாக இருந்துச்சு. குருசும சார் நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அப்போவும் டூரு, ஆமாம், திருவனந்தபுரம், மதுரை, அங்கே வந்து 2 வருஷத்துக்கு ஒரு டூர் கூப்பிட்டு போன ஞாபகம் இருக்குது எனக்கு. அது ஒரு ஜாலியான லைஃப். அந்த சார் வந்து கிள்ளுவாங்க.
கையில் கிள்ளுவாங்க பார்த்துக்கோங்க, செம்மையாக வலிக்கும். பசங்களை வந்து தொடையில் கிள்ளுவாங்க, இப்போ லேடிஸ் வந்து கையில் தான் கிள்ளுவாங்க. அந்த கிள்ளுறதே செம்மையாக வலிக்கும். அந்த கிள்ளு வாங்கக்கூடாதுங்கிறதுக்காகவே அடுத்த நாள் படிச்சுட்டு வந்துடுவோம். அது நானும் எங்கள் அண்ணனும் ஒரே கிளாஸில் தான் வந்தோம். போட்டி போட்டு படிப்போம் பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த டைம் எங்கள் அண்ணன் என்னோட நல்லா தான் படித்தான். போட்டி வந்து அவன் நல்லா தான் படிப்பான். ஒரே கிளாஸ் பற்றி அப்புறம் அவமானமாயிரும் பார்த்தீங்களா, அதனால அவன் நல்லா படிப்பான். அப்படியே ஜாலியாக லைஃப் போச்சு. அப்புறம் நைன்த்துலேருந்து டுவெல்த்து வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் போட்டாங்க. மேரியன் பெஸ்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் தானே. கோயட்லாம் நம்மளுக்கு அனுப்புறதுக்கு அனுமதி கிடைக்கல. எங்கள் அண்ணன் பாய்ஸ் ஸ்கூல், நான் கேர்ள்ஸ் ஸ்கூல், அப்படி படித்தோம். கேர்ள்ஸ் ஸ்கூல் லைஃப் நல்லா தான் இருந்துச்சு. அதில் தான் எனக்கு நைன்த்து, ஆமாம், நைன்த்தில் நிறையா தில்லுமுல்லுலாம் பண்ணியிருக்கிறேன். ஆமாம், மார்க் ஷீட்லலாம் மார்க்கெல்லாம் மாற்றி பிரின்ஸிபால்கிட்ட மாட்டி அப்பாட்ட மாட்டி என்னென்னமோ நடந்துச்சு. அது வந்து எல்லா டீச்சர்ஸுமே நம்மளை என்கரேஜ் பண்ணுறதில்ல. உன்னால் என்ன சொல்கிறது, உன்னால் முடியும்னு என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஒரு விஷயம் முடியலன்னா நீலாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்ட அப்படின்னு ஒரு சில டீச்சர்ஸ் சொல்லும்போதும், ஓ நம்ம ஒன்றுத்துக்கு ஆக மாட்டோம் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு தாட் வந்துடும். ஒரு சில டீச்சர்ஸ் அதெல்லாம் உன்னால் முடியும் படி அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா. அப்படி சொல்கிற சப்ஜெக்டில் நம்ம நல்லா மார்க் எடுப்போம். உன்னால் எதுவும் முடியாது, நீலாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்ட அப்படின்னு சொல்கிறவங்க சப்ஜெக்டில் நம்ம எப்பவுமே பார்ட்ரு தான். பாஸ் பண்ணணுமேங்கிறதுக்காக பார்டரில் விழுந்து பாஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டும் வராது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு, இந்த மாதிரி என் லைஃப்லேயும் நடந்திருக்குது. அப்புறம் +1 +2 நர்சிங் குரூப், எங்கள் ஜூலியட் மிஸ் செம்மையாக இருக்கும் நர்சிங் கிளாஸ். அது ஒரு நல்லா இருந்துச்சு. +1 +2 லைஃப்லாம் நல்லா இருந்துச்சு. அதுலேயே பனிஷ்மெண்ட்டெல்லாம் நிற்க வைப்பாங்க. வேறு அடிலாம் அந்த டைமில் விழுந்ததில்லை. நைன்த்து டென்த்தில் அடி வாங்கியிருக்கேன். ஸ்கேலில் கையில் அடி வாங்கியிருக்கிறேன். அதை தாண்டி அடின்னு பெருசாக அந்த அளவுக்குலாம் வாங்கினதில்ல. டீச்சர் ட்ரைனிங்லேயே அடி வாங்கியிருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். அசைன்மெண்ட் பண்ணலன்னா அடி விழும், முட்டிங்கால்லாம் போட வைப்பாங்க பார்த்துக்கோங்க. அப்படிலாம் இருக்குது. அங்கே எதுக்கு ட்ரைனிங் பண்ணாங்கன்னா, நீங்களாம் டீச்சர், நீங்களே இப்படி இருந்தால் எப்படிங்கிற மாதிரி தான் பனிஷ்மெண்ட் விழும். அது ஒரு ஜாலியாக தான் இருந்துச்சு. லைஃப் நல்லா போச்சு. முதல்ல ஸ்கூல் லைஃப் எனக்கு ஒரு மெமரபுள் லைஃப் தான். இப்போவும் சில நேரம் அதெல்லாம் யோசித்தா நல்லா ஜாலியாக தான் இருக்கும். ஆண்டு விழா வைப்பாங்க, அந்த வருஷத்துக்கு ஒருக்கா ஆண்டு விழா, டான்ஸு, நாடகம். அப்புறம் சரஸ்வதி பூஜைனா கூப்பிட்டு வச்சு பாட்டு பாடி சுண்டல்லாம் தருவாவ, சுண்டல் சக்கரை பொங்கல் தருவாவ. வேறு கிறிஸ்மஸ் கொண்டாடின ஞாபகம்லாம் இல்லை. கிறிஸ்மஸ் வந்து 6th to 8th அங்கே படித்த ஸ்கூலில் கொண்டாடினாங்க. 1 to 5th leave, அரையாண்டு லீவு, காலாண்டு லீவு. எங்கள் ஊரில் கோயில் கொடை வந்தால் யாருக்கும் ஸ்கூலுக்கு போக மாட்டோம். டீச்சர் மட்டும் தான் வந்துருப்பாங்க. ஸ்கூலே காலியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்தில் 3 ஊர்லேயும் கோயில் கொடை வரும். ஸோ அது ஒரு ஜாலியான லைஃப். என்னோடய ஸ்கூல் லைஃப் இதுதான், ஜாலியாக நல்லா தான் போச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் அடி வாங்கலை. எங்கள் அதுவும் இந்த காலத்தில் டிசிப்ளினுக்காக தான் அடி வாங்கினாங்க தவிர மற்றபடி வேறு டீச்சர்ஸ் வேறு எந்த வஞ்சன்ஸும் வச்சு எங்களை அடிக்கலை. ஒழுக்கத்தை சொல்லி வளர்த்தாங்க. டிசிப்ளினுக்கு மட்டும்தான் அங்கே அடி. படிக்காதவங்களுக்கு ஜஸ்ட் பனிஷ்மெண்ட், முட்டிக்கால் போடுறது இந்த மாதிரி தான். அது போக வேறு ஏதாவது ஞாபகம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வரைக்கும் என் மைண்டில் இருக்கிறது தான். அது ஒரு ஜாலியான லைஃப். உங்கள் மூலமாக ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ உங்கள் மூலமாக நானும் இப்போ அந்த லைஃப்பை ரீகால் பண்ணி பார்க்குறேன். அது ஒரு ஹாப்பியாக தான் இருக்குது. So thank you for you. உங்களுக்கு தான் நான் thank பண்ணணும் திரும்ப அந்த மெமரியெல்லாம் யோசிச்சுட்டு வந்ததுக்கு. ஓகே, நாளைக்கு அந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். Good morning, bye.